லைவ் போகுதா?
இந்தம்மா அந்த பிளேட்டை அப்படியே விளக்கி வச்சு. இந்தா அந்த இதை எடுத்து வெளியே போட்டு விளக்கி. அப்புறம் லைவ் பார்க்காதவங்க நான் சேவ் பண்ணி வீடியோ போடும்போது என் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். துர்கா, துர்காவை காமிங்க. துர்கா வந்து வரமாட்டா லைவ்ல. அவ ஒன்லி அது என்ன இன்ஸ்டாகிராம் மட்டும்தான். இன்ஸ்டாகிராமில் தான் வருவா, லைவ்ல வரமாட்டா. ஹலோ ஒன்லி சமையல், இங்கே பாருங்க, ஒன்லி சமையல் தான். ஒன்லி சமையல் வந்திருக்காங்க. ஒன்லி சமையல் இன்னைக்கு லீவ் இல்லை நிகேஷ்க்கு. ஒன்லி சமையல்ல இன்னைக்கு என்ன ரெசிபி போட்டீங்க சொன்னீங்கன்னா நான் அந்த ரெசிபியை பார்த்து நானும் வீட்டில் வந்து அந்த வந்து ட்ரை பண்ணுவேன். ஒன்லி சமையல் நான் ட்ரை பண்ணிட்டு என்னோட சேனலில் ஒன்லி ரெசிபி சூப்பராக இருந்துச்சு, நிறைய பேர்த்த ட்ரை பண்ண சொல்லுவேன். ஒன்லி சமையல் என்ன போட்டீங்க நிகேஷ்? ஒன்றும் போடலையா? சரி, நான் எங்கள் வீட்டு சமையலில் என்ன தெரியுமா போட்டேன்? இட்லி ஊற்றி கார சட்னி அரைச்சதை போட்டேன். அது ரொம்ப பயங்கரமான வேலையாக இருக்குடா தம்பி. அதை வேணா அம்மாவை ட்ரை பண்ண சொல்லு நிகேஷ். இட்லி எப்படி ஊற்றுவது, கார சட்னி எப்படி தயார் செய்வது அப்படின்னு நான் போட்டிருக்கேன். அம்மாவை ட்ரை பண்ண சொல்லு. நிகேஷ் ஊருக்கு வரலையா? சங்கவி மதியத்துக்கு சமைச்சாச்சுங்க.
விகேஷ் சாப்பிட்டாச்சா? அம்மா சாப்பிட்டாச்சா? ஓகே ஓகே, நீ குயிக்காக சமைச்சிருவ. நான் மதியம் சமைக்கலை, மதியம் பழைய சாதம் தான். விகேஷ், நாங்கள் ஊருக்கு போனோம். கோயிலில் போய் பிடாரியம்மன் கோயிலில் போய் சாமி கும்பிட்டோம். பொங்கல் வச்சோம், சக்கரை பொங்கல் வச்சோம், கோழி அறுத்தோம், சமைச்சோம். உமா அப்பா வீட்டில் சமைச்சோம்.